நீங்க சொன்ன மாதிரி குழந்தைகள் உங்கள்கிட்ட அவசர சிகிச்சை பிரிவுக்கு சிங்கப்பூர் மாதிரி முன்னேறிய நாடுகள்ல வரலாம். இந்தியா மாதிரி இருக்கிற நாடுகளில குழந்தைகள் பல்வேறு காரணங்களுக்காக குழந்தை மருத்துவரிடமோ இல்ல பொது மருத்துவரிடமோ போறாங்க. அப்ப நீங்க கேட்டீங்கன்னா அவங்க வந்து பயத்தோடு இருக்கிற குழந்தை, சரியா பழகாத குழந்தை, பள்ளிக்கூடம் போறதுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லாத குழந்தை, அல்லது மலம் கழியிறது, அல்லது சிறுநீர் பிரச்சனைகள், அல்லது வயிற்று வலி சொல்றது, அடிக்கடி பள்ளிக்கூடம் போறதுல பிரச்சனை, பரீட்சை வந்தா காய்ச்சல் வந்துன்னு படுத்துக்கிறது, பரீட்சை மார்க் வா கொடுக்குற அன்னைக்கு குழந்தை பள்ளிக்கூடம் போறாம இருக்குது, இப்படி நிறைய விஷயங்களை நாங்களும் பாக்குறோம். இதுல நம்ம ஊர்ல எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம ஊர்ல முக்கியமா குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறதுக்கு ஒரு சொல்லி கொடுக்கறதுக்கு எப்படி குழந்தையை வளர்த்தணும், குழந்தைக்கு என்ன அதாவது தவறு செஞ்சா எப்படி சரி செய்யணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம குழந்தை வளர்க்கறத கத்துக்கிட்டது நம்ம பெற்றோர்களிடமிருந்து. நம்ம அம்மா அப்பா நம்ம எப்படி வளர்த்துறாங்க, எங்க அம்மா அப்பா என்னை அடிச்சதே இல்லை, நான் என் குழந்தைய ஒரு குழந்தைய கூட இது வரைக்கும் அந்த குழந்தைகளோ அல்லது அவங்களுடைய குழந்தைகளையோ ஒரு வார்த்தை கூட வேகமா சொன்னதில்லை. நாம பேசி நீங்க சொல்ற மாதிரி செய்யறோம். ஆனா இந்த மாதிரி ஒரு அனுபவம் இல்லாத குழந்தைகளுக்கும் பெற்றோர்கள் அவங்க ஆகும்போது அவங்க இந்த பிரச்சனையை எதிர்கொள்றாங்க அப்படிங்கறதுதான். இதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது குழந்தை வளர்ப்புல ஒரு முக்கியத்துவம் இந்த மாதிரி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லா பெற்றோர்களுக்கும் அந்த செய்தி போகணும்னா என்ன செய்யலாம்? அல்லது குழந்தைகள் மிக பெருசு, நிறைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா ஒரு வெளியே கடைகளுக்கு போயிருக்கோம், ஒரு மால்க்கு போயிருக்கோம், ஏதாவது கேட்கும், கேட்டுச்சுன்னா வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா உடனடியா அந்த இடத்துல தரையில உளுந்து பரண்டு ஒரே சத்தம் போடும், மூச்சு பிடிக்கிறது நிறுத்திக்கும். சில குழந்தைகள் டெம்பர் டேண்ட்ரம்ஸ் சொல்ற உச்சக்கட்ட சினத்தை காண்பிக்கும், எடுத்து போடும், உடைக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில நிறைய பெற்றோர்கள் இத அடிக்கிறத பயன்படுத்துறாங்க. அது நான் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி இப்படி இருக்கிற சூழ்நிலைக்கு என்ன செய்யலாம்? நீங்க சொன்ன மதிப்பெண்கள் குறைவா இருக்குது, அதுக்குரிய என்ன காரணம்னு தெரிஞ்சு அவங்களுக்கு அதுக்குரிய வழிமுறைகளை காட்டுறது இன்னொரு பக்கம். இந்த மாதிரி சில இக்கட்டான சூழ்நிலையில குழந்தை வந்து பிடிவாதம் பிடிக்குது, குழந்தை எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, அப்படி இருந்தா என்ன மாதிரி செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா குழந்தைங்க வந்து நம்மளை பார்த்து தானே எல்லாமே கத்துக்கிறாங்க. நம்ம என்ன செய்யறோமோ நம்மளோட ஒரு நம்மளோட நடவடிக்கைகளை பார்த்து பார்த்து அவங்க கத்துக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து இப்ப ஒரு குழந்தை வந்து கத்துது அப்படின்னா அதை கத்துறதை நிறுத்துறதுக்காக அது கையில உடனே வந்து நம்ம வந்து தொலைபேசியை கொடுக்கறதோ, இல்ல அது கேட்கறத உடனே வாங்கி கொடுத்துறதோ, ரொம்ப சத்தம் போடுறான் அது கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கொடுக்கறதோ, அதுதான் வந்து நம்ம எல்லாருமே பெரும்பாலானவங்க நிறைய பேர் செஞ்சிருப்போம். இந்த இந்த தவறு நம்மளே தெரிஞ்சும் செஞ்சிருப்போம், தெரியாமையும் செஞ்சிருப்போம். அப்ப இந்த குழந்தை என்னன்னா நம்ம சத்தம் போட்டா அதோட எதிர்வினை என்ன அப்படின்னா வந்து நமக்கு உடனே நமக்கு நம்ம கேட்கறது கிடைச்சிரும். இப்ப நான் இன்னைக்கு வந்து எனக்கு இப்ப ஐஸ்கிரீம் வேணும்னு நான் கத்துனேன்னா எனக்கு உடனே கிடைக்கும், எனக்கு இது வேணும்னு நான் அட பிடி பிடிவாதம் பிடிச்சேன்னா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த குழந்தை மனசுல பதிஞ்சிடும். அது இல்லாம பெற்றோர்கள் என்ன பண்ணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த இது வந்து சொல்லுவாங்க டஃப் லவ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த குழந்தை கத்தும் போது அமைதியா அதை விட்டுறணும். எவ்வளவு நேரம் கத்துவ கத்து அப்படின்னு. என்ன அந்த மூச்சு பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வரும்போது என்ன பண்ணணும்னா குழந்தைய தூக்கி அது அது படுத்திருக்க நிலையில இருந்து தூக்கி உட்கார வச்சுட்டு, ஆனா அதுகிட்ட ஒரு வார்த்தையும் பேச வேணாம், தூக்கி உட்கார வச்சுட்டு அமைதியாவு அப்படின்னு மெதுவா உட்காந்து வேணா அந்த மாதிரி பேசலாம். அப்பவும் வந்து அது கேட்கிற பொருளை கையில கொடுத்தோம்னா இவ்வளோ நேரம் நம்ம பட்ட பாடெல்லாம் வீணா போயிடும். அதனால வந்து முதல்ல என்ன பண்ணணும்னா அந்த குழந்தைய வந்து அது கத்துறது அதுவே கத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு களைச்சு போய் ஓஞ்சு போயிடும். அது வரைக்கும் விட்டுறது நல்லது. இந்த டெம்பர் டான்ட்ரம்ஸ்க்கு அதுதானே நம்ம சொல்லுவோம், நீங்களும் அதான் பண்ணியிருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது வந்து டெம்பர் டான்ட்ரம் பண்ணும்போது அது வந்து விட்டுருங்க, அது எது பண்ணாலும் விட்டுருங்க, எதுவும் பண்ணாது. நீங்க வந்து அது ஒரு ஒரு என்ன பண்ணுங்கன்னா ஒரு அதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல விட்டுருங்க. அது போய் எங்கேயாவது மண்டையை இடிச்சுக்காமையோ ஏதாவது கை காலை இது பண்ணிக்காம காயம் பட்டுக்காம இருக்கிற மாதிரி ஒரு இடத்துல விட்டுருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதே தான் பண்ணணும் இதுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அது அழுது ஓஞ்சி யார்கிட்ட வரும், அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ தான் வந்து மடியில வந்து படுக்கும். அப்போ வந்து அப்பவும் ஒன்றும் பேச வேண்டாம், பேசாம அமைதியா அதுக்கு வந்து தலை தடவி கொடுக்கறது, தோலை தடவி கொடுக்கறது கொடுத்துட்டு உனக்கு பசிக்குதா சாப்பிட்றியா அப்படின்னு பேச்சை மாத்தி அதை போக்கு காட்டி டிஸ்ட்ராக்ஷன் அது ஒண்ணு பண்ணலாம். அது ஒரு வழி இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் நம்ம சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி நிறைய பொறுமை வேணும். நிறைய வந்து அதுக்கு வந்து நமக்கு முதல்ல பொறுமை வேணும். அந்த பொறுமை இருந்தாதான் வந்து இந்த குழந்தைய திருத்த முடியும். இது இது மாதிரி சில விஷயங்கள் பண்ணலாம். வெளியில போய் பார்க்கும்போது எல்லாரும் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. இந்த குழந்தை வந்து இங்க கத்திட்டு பயங்கரமா சத்தம் போட்டுட்டு ரகளை பண்ணிட்டு இருக்கும்போது போற வரவங்க எல்லாம் திரும்பி பார்ப்பாங்க. இப்படியா குழந்தை வளர்க்குறாங்க, போறாங்க வராங்க, யாரும் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், நம்ம குழந்தைய நம்ம நம்ம பிடிச்ச மாதிரி நல்ல விதமா வளர்க்கணும் அப்படின்னு நம்ம முடிச்சிரு முடிவு பண்ணிருக்கோம்னா அதுதான் செய்யறதுதான் நல்லது. இதுக்கு வந்து ஆரம்பத்திலே இது வந்து எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த விஷயம் போய் சேரணும் அப்படின்னா வந்து எனக்கு இப்ப தோன்றது என்ன அப்படின்னா வந்து இதை வந்து நம்ம குழந்தை வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி பெற்றோர்கள் வந்து இப்பெல்லாம் வந்து இந்த கவுன்சிலிங்க்கு முதலே வராங்க. சில பேர் வந்து அதாவது அவங்க வந்து கரு கரு உருவாகிறதுக்கு முன்னாடி கவுன்சிலிங்க்கு சில பேர் வருவாங்க. சில பேர் கரு உருவான உடனே வந்து கவுன்சிலிங் வருவாங்க. அப்புறம் வந்து இந்த பெட்டர்னிட்டி கிளாஸஸ், மெட்டர்னிட்டி கிளாஸஸ், அதாவது வந்து இந்த தாய்மை பற்றி, தந்தை ஆகுறது பத்தி, அந்த மாதிரிலாம் இப்பெல்லாம் வந்து நிறைய அதுக்கெல்லாம் வகு வகுப்புகள் நடக்குது. அந்த இது யோகா போவாங்க, கிளாஸ் போவாங்க, எக்ஸசைஸ் போவாங்க, அப்புறம் வந்து இந்த தெரப்பி கிளாஸ் அந்த மாதிரி எல்லாம் போவாங்க. அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து குழந்தைய வந்து அவங்க வந்து வயிற்றுல சுமந்து வளர்க்குற பீரியட்ல மட்டும் இல்லாம அந்த காலகட்டம் முடிஞ்சு இந்த குழந்தைக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த பெற்றவர்களுக்கு, ரெண்டு பெற்றோர்களுக்கு, தாய் தந்தை ரெண்டு பேரும் வந்து அந்த மாதிரி வகுப்புகள்ல உட்கார்ந்து அவங்க கேட்டு தெரிஞ்சு இப்ப வந்து முதல் வருஷத்துல குழந்தை எ- எப்படியெல்லாம் அழும், இப்படி தூக்கணும், அப்படி தூக்கணும், பால் இப்படி கொடுக்கணும், அதுக்கு ஆகாரம் இப்படி புகட்டணும், எப்ப ஆரம்பிக்கணும், அதை சொல்லி கொடுக்குற மாதிரி இதையும் சொல்லி கொடுக்கணும். குழந்தை வந்து அதீதமா அழுதுச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். குழந்தை வந்து பிடிவாதம் பிடிச்சிச்சுன்னா அதோட அழுகை எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து நீங்க கண்டுபிடிங்க. இந்த மாதிரி ஒன்னா சொல்லி கொடுத்தோம்னா ஒரு வயசுக்கு மேல அந்த குழந்தை பேச பழக, ரெண்டு வயசுக்கு மேல அது நல்லா வந்து அதுக்கு வந்து தனக்கு தனக்கு என்ன தேவை அப்படின்னு அது உணர ஆரம்பிக்கும் போது அதோட பிடிவாதங்கள்லாம் மெது மெதுவா ஆரம்பிக்கும். அந்த சமயத்துல எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து சரியான ஆலோசகர்களை வச்சுட்டு அந்த பெற்றோர்களுக்கு, அதுவும் இளம் பெற்றோர், இப்ப வந்து நிறைய பேர் வந்து குழந்தை பெத்துக்கிறது வந்து ஒரு திட்டமிட்டு தான் நல்லா பண்றாங்க. உடனே அ- அ திட்டமிடாம நிறைய பேர் வந்து பண்றது இல்ல. நீ எனக்கு குழந்தை வேணும், நான் இப்ப இப்பதான் தயாராகிறேன் அப்படின்னு வரவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து சொல்லலாம். இன்னொன்னு வந்து இந்த அஹ், ஆரம்ப கால கல்வி இருக்கு இல்லையா, குழந்தைங்க முத முதல்ல கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க இல்லையா, அந்த பெற்றோர்களுக்கு வந்து முதல்ல நீங்க குழந்தைய சேர்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் உங்களுக்கு வந்து வழிமுறைகள் அப்படின்னு அந்த அந்த பள்ளிக்கூடங்கள்ல போய் நம்ம கொஞ்சம் வந்து அதை பத்தி எடுத்து சொல்லலாம். இதுக்கெல்லாம் சில அப்படின்னா வந்து இன்னும் வந்து நம்ம நிறைய பெற்றோர்களுக்கு போய் இந்த தகவல் போய் சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்றதுதான் முக்கியமான, நம்ம நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நோக்கமே. இந்த தகவல்களை நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது. நாமளே நாம கல்யாணம் ஆகும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை விட அதுக்கப்புறம் இவ்வளவு வருஷங்களுக்கு அப்புறம் நாம ஒன்னொன்னா கத்துக்கிட்ட மாதிரி தான். வாய்ப்பு இருக்கிற நமக்கே தெரிஞ்சுக்கிற விஷயம் குறைவா இருக்கும்போது பொதுமக்களுக்கு சேர்ந்திருக்கிற விஷயம் குறைவுதான்.
ம்,
ஆனாலும் நம்ம அரசும் மற்ற இடங்கள் எல்லாங்களிலும் எல்லா இடங்களிலும் நிறைய அறிக்கைகளும் அறிவிக்கலும் நிறைய கட்டுரைகளும் வருது, குழந்தையை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது.
ம்,
நான் உங்களுக்கு கேட்ட மாதிரி பெற்றோர்கள்னால என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக தான் நிறைய பெற்றோர்கள் கை வைக்கிறாங்க.
ம், ம், ஆமா.
இது நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் அப்படி செய்யக்கூடாது. குழந்தைகளுக்கு நிறைய பாதிப்புகள் வரலாம். குழந்தை வந்து தன்னைக்கு பொறுத்தும் இல்லாம மற்ற குழந்தைகளுக்கும் அதே மாதிரி இந்த வன்முறையை கையாளும் அப்படிங்கிறது ஆஹ் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
ம், ம், ம்,
அடுத்தது, இப்ப குழந்தை நல்லா படிக்கிறதுக்காக அப்பா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா செலவும் பண்றாங்க, அவங்க சக்திக்கு மீறிய பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்திருக்காங்க.
ம், ம்,
ஆனாலும் குழந்தை சரியா படிக்க மாட்டேங்குது. அப்புறம் பள்ளிக்கூடத்திலே சொன்னாலும் இவன் சரியா கவனிக்க மாட்டேங்கிறான், சோர்வா இருக்கான், சரியா இல்ல, நீங்க கவனிக்கிறது இல்ல, வீட்டுல ஹோம் ஒர்க் எல்லாம் சரியா, வீட்டு பாடம் சரியா செய்யறது இல்லைன்னு சொல்றாங்க.
ம், ம்,
அப்புறம் மார்க் வாங்க வரும்போது மார்க் குறைச்செல்லாம் வாங்கிட்டோம்னா அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு மீட்டிங்ல திட்டுறாங்க, இல்லைன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன இவ்வளவு மோசமா வச்சிருக்கீங்க, குழந்தைய கவனிக்க மாட்டீங்களான்னு வேற சொல்றாங்க.
ம், ம், ம்,
இப்ப இது ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து எம்பிபிஎஸ் வரைக்குமே எல்லா பேரண்ட்ஸையும் கூப்பிடுற பழக்கம் வந்துருச்சு.
ம்,
அதனால இந்த மாதிரி சூழ்நிலையில பெற்றோர்களுக்கு ஒரு கோபம் வருது, நம்மள இப்படி பண்ண வச்சுட்டானேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலையாவே கையை ஓங்குறதோ பெரம்பு எடுக்கிறதோ ஆகுது.
ம், ம்,
ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்துல அடிக்கலைன்னா பெற்றோர்களுக்கு இது ஒரு தூண்டுதலா இருக்கு.
ம், ம்,
இத பள்ளிக்கூடங்கள்லாம் எப்படி இந்த மாதிரி சூழ்நிலையில கையாளணும், இல்ல பெற்றோர்கள் குழந்தை சரியா படிக்கலைன்னா என்னென்ன செய்யணும், என்ன காரணம்ங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு என்ன வழிமுறைகள், அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியும்னா சொல்லுங்க.
ம், ம்.
இது வந்து இப்ப குழந்தைகள் வந்து ஒண்ணு படிப்புல ஆர்வம் காட்டல அப்படின்னா முதல்ல வந்து அந்த கு- குழந்தைக்கு வந்து ஏதாவது கற்றல் குறைபாடு இருக்கா, லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து அது புரியாது. ஈய மாத்தி எழுதுவாங்க, பிய மாத்தி எழுதுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி குறைபாடுகள் உள்ள குழந்தையா அதுக்கேத்த மாதிரி வகுப்புகள்ல அந்த குழந்தைகளை சேர்த்து விடணும்.
ஆமா.
இன்னொன்னு வந்து அந்த குழந்தைக்கு வந்து பார்வை நல்லா இருக்கா, காது நல்லா கேக்குதா, பேச்சு நல்லா வருதா, அதுக்கு வந்து புரியுதா அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலேயே வந்து நம்ம கவனிச்சோம்னா இதெல்லாம் சரி பண்ணக்கூடியது. இன்னொன்னு வந்து இந்த கவனக்குறைவு நோய் இருக்கு இல்லையா, ஏடிஹெச்டின்னு சொல்லுவோம், கவனக்குறைவு. அப்புறம் வந்து ஒரு படபடப்பா எப்பவுமே இருக்கும் அந்த குழந்தை. அந்த மாதிரி ஒரு க- இது தொந்தரவு இருக்கிற குழந்தைய வந்து அதுக்கேத்த ஆலோசனை கொடுத்து, அதுக்கு சில மருந்துகளும் இருக்கு, அதை கொடுத்து நம்ம அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணி அந்த குழந்தையோட கவனத்தை சிதறாம அதை வந்து பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்னு வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த குழந்தை வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர்றது வந்து முதல்ல ஆர்வத்தோட வருதா, படிப்பு மேல அதுக்கு வந்து ஆர்வம் இருக்கா, இல்ல படிப்பு இல்லாம அதுக்கு வேற ஏதோ ஒரு விஷயத்துல ஆர்வம் இருக்கா. சில குழந்தைங்க விளையாட்டு மேல மட்டும்தான் ஆர்வம் இருக்கலாம், சில குழந்தைங்களுக்கு வரையறது மட்டும்தான் ஆர்வம் இருக்கலாம், சில குழந்தைங்களுக்கு வந்து ப- இசை மேல பிரியம் இருக்கலாம். அந்த மாதிரி படிப்பை தவிர வேற ஆர்வங்கள் இருக்கா, அந்த வ- வழியில அந்த குழந்தைய வந்து நம்ம வழி நடத்த முடியுமா அப்படின்னு வந்து பார்க்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்ப நம்ம வந்து படிப்பு அப்படின்னா வந்து புத்தகத்தை எடுத்து படிக்கிறது, அதுல வந்து நெட்ரு போடுறது, அதுக்கப்புறம் வந்து அதுல நூறு மார்க் வாங்குறது, இதுதான் படிப்பு அப்படின்னு வந்து நம்ம ஒரு மாதிரி நம்ம நம்மளும் அப்படிதான் படிச்சோம். அந்த மாதிரி வந்து ஒரு அதே மனநிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அதை தவிர அந்த குழந்தைங்களுக்கு வந்து வேற ஆர்வங்கள் இருக்கலாம், வேற திறமைகள் இருக்கலாம், அந்த திறமைகளை வெளியில கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இப்ப சில நா- நாட்டுல எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தை வந்து வகுப்புல வந்து தொந்தரவு பண்ணிச்சுன்னா அதை தனியா கூட்டி உட்கார வச்சு அந்த ஆசிரியரே என்ன பண்றாங்க, நீ உனக்கு என்ன வேணும், என்ன ஏன் இப்படி எல்லாம் பண்ற, முதல்ல அந்த வகுப்பு ஆசிரியர் அந்த குழந்தைகிட்ட தனியா பேசுவாங்க, கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பேசுவாங்க. அப்புறம் வந்து அஹ் பிரின்சிபல் கிட்ட கூட்டிட்டு போவாங்க. அப்புறம் பெற்றோர்களை கூப்பிடுவாங்க. பெற்றோர்கள் கூப்பிட்டு திட்டுவாங்க, நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க, இல்லைன்னா வர சொல்லி நம்ம கிட்ட பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வந்து ஏன் எங்க வீட்லயே நடந்திருக்கு, என் பசங்க ரெண்டு பேரும் வந்து அஹ் வகுப்புல வந்து ரொம்ப பேசுறாங்க. இதுதான் அவங்களோட பெரிய தொந்தரவு, ரொம்ப பேசுறாங்க. அதாவது வந்து பேசாதன்னு சொன்னா கூட பேசிட்டே இருக்காங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இவங்களுக்கு வந்து பேசி என்கிட்ட வந்து விவாதம் பண்ணிட்டே இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையும் விவாத போட்டியில கொண்டு போய் போடுங்க, டிபேட்ல போடுங்க. ஸோ ரெண்டு பேரும் அதுல ரொம்ப நல்லா பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து ஆசிரியர்கள் வந்து அந்த குழந்தையோட திறனை கண்டுபிடிச்சு அதை வந்து அந்த வகையில வழி நடத்துனாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு ஊக்கமா இருக்கும். அதே சமயம் அதை விட்டுட்டு வாய பேசாத, உட்காரு, கையை கட்டி உட்காரு, படி, அந்த பாடத்தை படி, அதை அதே உட்கார்ந்து ஒரு நூறு தடவை படி அப்படின்னா அந்த குழந்தைக்கு விருப்பம் இல்லாம தானே படிக்கும். திருப்பி வீட்டுல போய் அதே பண்ணுன்னா வீட்லயும் பண்ணாது. பெத்தவங்களும் அதை பாக்குறது இல்ல. பெத்தவங்களுக்கு என்ன, உனக்கு வந்து இன்னைக்கு வந்து வீட்டு பாடம் இருக்கா, இதெல்லாம் பண்ணியா, பண்ணலையா, ஒரு கு- குச்சி எடுத்து அடி. வந்து இந்த குழந்தைக்கு என்ன ஆகும்னா, அந்த படிப்பு மேல கொஞ்சம் கொஞ்சம் இருந்த ஆர்வமும் போயிடும். அதே வந்து உனக்கு இது பிடிக்கலையா, சரி உன்னால எவ்வளவு படிக்க முடியும், உனக்கு அறுபது மார்க் தான் வாங்க முடியுமா, பரவாயில்ல நீ வாங்கு, உனக்கு வேற என்ன பிடிச்சிருக்கு, உனக்கு நீச்சல் பிடிச்சிருக்கு, உனக்கு அது பிடிச்சிருக்கு, அதையும் நான் கொண்டு விடுறேன். ஆனா நீ வந்து அஹ், க- சரியா வ- பள்ளிக்கூடத்துக்கு போய் அந்த இதை நீ ஓரளவுக்கு நீ படிச்சு வந்தீன்னா உனக்கு வந்து இது வந்து நான் கொடுக்குற பரிசு, உனக்கு போனஸ் பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு அந்த குழந்தையோட ஆர்வத்தை தூண்டி விட்டோம்னா இதுலயும் கொஞ்சம் கவனம் இருக்கும், அதுக்கு அதுக்கு பிடிச்ச ஒரு வேலையும் செய்யும். நம்ம ஒரு திறமைசாலியை வெளியில கொண்டு வரலாம், அதுகிட்ட இருக்கிற திறமையை வெளியே கொண்டு வரலாம். நம்ம வந்து அந்த திறமைகளை, நிறைய திறமைகளை நம்ம வந்து கண்டறியாமையே விட்டுறோம். அதுக்கு ஒரு வாய்ப்பா நம்ம பயன்படுத்திக்கலாம்.